அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். கோவை சகோதரிகள் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தொழில் பயிற்சி oma water business மெத்தடில் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு அதற்கு நமக்கு தேவையானது மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவைப்படுது. இதுக்கு சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் ரெண்டு லிட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். அது நீங்கள் கேஸ் அடுப்புலேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம், அது உங்களோட விருப்பம். சரிங்களா? எந்த இதில் வேணாலும் வச்சுக்கோங்க. ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கோங்க. சுத்திகரிப்பு செய்த தண்ணி தான் இதில் முக்கியமானது. மற்ற வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியில பயன்படுத்த வேண்டாம். இப்போ தான் லைஃப்ங்கிறது ரொம்ப அதிகம். இது ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு, வயிறு வலிக்கு, குழந்தைகளுக்கு, இது எல்லாத்துக்குமே இது அதிகமாகவே நம்ம நீங்கள் மளிகை கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி இருப்பீங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் உங்களோட தேவைக்கு வீட்டில் செஞ்சு நீங்கள் சொந்த தேவைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் பிஸ்னஸ்க்காகவும் நீங்கள் இதை கொண்டு போகலாம். இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த லைசன்ஸ் நம்பரை பதிவு பண்ணிடுங்க. அந்த லைசன்ஸ் நம்பரை நீங்கள் ஸ்டிக்கரில் நிச்சயமாக போட்டிருக்கணும். அதை ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். இன்னும் கொதிக்கல. இப்போ நான் ரெண்டு லிட்டரு தண்ணிக்கு அளவில் சொல்கிறேன். பத்து லிட்டரு, இருபது லிட்டரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை அப்படியே நீங்கள் அதிகப்படுத்தி நீங்கள் கொண்டு போய்க்கலாம். பொருட்களோட அளவுகளை மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூடு அடங்குற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும்.
இதில் முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்குலாம் எந்த செலவுமே இல்லை. ஓம உப்பு தான் உங்களுக்கு தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி உங்களுக்கு பெரிய செலவுலாம் இல்லை. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் எம்ஆர்பி போட்டிருப்பாங்க. ஒரு சில கடைகளில் பத்து ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. எம்ஆர்பி கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு சேல்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் நீங்கள் செஞ்சு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதோட செல்ஃப் லைஃப்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். சரிங்களா? இதில் வேறு எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம பயன்படுத்த போகிறதே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த இதுக்கு செய்யறதுக்கு நான் மூணு பொருட்கள் தேவைன்னு சொல்லியிருந்தேன். தண்ணி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஓம உப்பு, இது புதினா உப்பு. சரிங்களா? நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த நீள நீளமாக இருக்கும் பாருங்கள். இதுதான் உங்களுக்கு புதினா உப்பு, கல்கண்டு மாதிரி இருக்கும். இது பெருசாகவும் இருக்கும், சிறுசாகவும் இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இதில் ஒரே ஒரு கிராம் அளவுக்கு நீங்கள் ஓம உப்பு ஒரு கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்து இந்த தண்ணியில் இது போட்டுறணும். பாருங்கள், ஒரு கிராம் அளவுக்கு தான் நான் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா உப்பு அரை கிராம் அளவுக்கு நீங்கள் போட்டுருங்க. இதை நீங்கள் மூடி வைக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? நல்லா தண்ணி நல்லா அதாவது ஆறணும். நார்மல் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. மூடி வைக்காதீங்க. மூடி வச்சோம்னா அந்த தட்டில் இருக்கிற வியர்வை துளிகள்லாம் உள்ளே விழுகும். அதனால் சீக்கிரம் oma water கெட்டு போயிடும். அதனால் மூடி வைக்காதீங்க. அதாவது காற்று தூசி எதுவும் படாத அளவுக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. தூசி எதுவும் விழாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க, இல்லை ரொம்ப தூசியாக இருக்கிற இடமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு காட்டன் துணி, சுத்தமான வெள்ளை துணியில் அந்த பாத்திரத்து மேலே கட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் பேக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு இப்போ ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்குது. நம்ம மருத்துவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் மட்டும் தினமும் ஒரு நேரம் மட்டும் இதை நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு மருத்துவத்துக்கு போனீங்கனாலுமே உங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதனால் யாராக இருந்தாலும் இதை முதல்ல செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறை, மிக மிக குறைந்த செலவில் ஒரு நல்ல லாபம் தரக்கூடியது. இதே முறையை நீங்கள் ரீட்டெயிலுக்கும் நீங்கள் ஒவ்வொரு கடைகளுக்கும் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கலாம். இல்லை நீங்கள் இயற்கை அங்காடி வச்சுருக்கீங்க, இல்லை வேறு எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன business பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸோட இதையும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பொருள் தயாரிப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை நீங்கள் ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக செஞ்சும் கூட நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரியும் கேட்பாங்க. அந்த மாதிரி ஹோல்சேலுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விலை விவரங்கள் தெரியும். மிக குறைந்த செலவு தான், ஆனால் ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடியது. இதுக்கு எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் லைஃப் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓமா வாட்டரை நூறு எம்எல் அளவுக்கு சின்ன பாட்டிலில் பேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கு நம்ம ஒரு ஸ்டிக்கர் போட்டு அதில் நம்மளோட முகவரி, phone number, F S S C licence number, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட கம்பெனி பேர், இந்த இதெல்லாம் நம்ம போட்டுட்டு நிச்சயமாக ஸ்டிக்கர் போட்டுட்டு தான் நம்ம வெளியில் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கணும். அது எப்போவுமே நம்ம கொஞ்சம் பர்ஃபெக்டாக செஞ்சிடணும். சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.